இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சம்மில். அதாவது இது ஒரு சின்ன அப்டேட் தான், ஒரு ரீசன்ட் டெவலப்மெண்ட் பற்றியான ஒரு அப்டேட். இந்த பதிவு வந்து நான் ஏற்கனவே என்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் எழுதியிருக்கிறேன், அதை தான் உங்களோட பகிர போகிறேன். அதாவது ரொம்ப ரீசெண்டாக வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து கிட்டத்தட்ட முக்கியமான எல்லா அரபு நாடுகளுக்கும் பயணித்து வரலாறு காணாத முதலீடுகளை அரபு அரசுகளிடமிருந்து ஈர்த்துள்ளார். சரிங்களா? அதிலும் குறிப்பாக ஒரு புறத்தில் காசா மக்கள் உண்ண உணவில்லாமல் தண்ணீர் இல்லாமல் செத்து மடிந்து கொண்டிருக்கையில் இந்த வளர்ச்சி வந்து ஏற்பட்டிருக்குது. அதாவது மக்கள் நினைக்கிறார்கள் உம்மத் வந்து பொருளாதார ரீதியாக பலவீனமாக இருக்கிறது என்று, ஆனால் நிலைமை வந்து தலைகீழாக இருக்கிறது. உதாரணத்திற்கு கத்தார் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி ரூபாய்க்கு ஒரு சொகுசு விமானத்தை அன்பளிப்பாக வழங்கியிருக்குது. அதாவது நான் வந்து இந்திய ரூபாயினுடைய மதிப்பில் சொல்கிறேன். அதாவது இது வந்து கிட்டத்தட்ட பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் வந்து போகும். நான் வந்து இந்திய ரூபாயில் பிரேக் டவுன் பண்ணி சொல்கிறேன். கத்தார் வந்து மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி ரூபாய்க்கு ஏர்ஃபோர்ஸ் விமானத்தை ட்ரம்ப்புக்கு வந்து அன்பளிப்பாக வழங்கி இருக்கிறது. சவுதி அரசாங்கமும் கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் கோடி ரூபாய் வந்து அமெரிக்காவில் வந்து முதலீடு செய்ய போவதாக அறிவித்துள்ளது. இதில் வந்து கிட்டத்தட்ட பதினேழாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து ஆர்ம்ஸ் டீல் பண்ணியிருக்கிறாங்க அமெரிக்காவோட எம்பிஎஸ் தலைமை தலைமையிலான சவுதி அரசாங்கம். அதாவது இராணுவ உபகரணங்களின் இறக்குமதி தொடர்பான ஒரு அக்ரிமெண்ட், உடன்படிக்கை. சரிங்களா? இந்த இராணுவ உபகரணங்கள், ஆயுதங்களை வைத்துக்கொண்டு சவுதி அரசு என்ன செய்ய போகிறது என்று தெரியவில்லை. அதிகபட்சம் பக்கத்தில் இருக்கக்கூடிய யமன் முஸ்லீம்கள் மீது பாம்பு போட்டு முஸ்லீம்களை கொள்வார்கள், அவர்களுடைய கட்டுமானங்களை அழிப்பார்கள். அதை தவிர இந்த ஆயுதங்கள் பெரிதும் அவர்களுக்கு உதவுவதில்லை. இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமீரகம் யுஏஇ வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸுக்கு ஒரு டீல் ட்ரம்ப்போட போட்டிருக்குது. அதாவது ட்ரில்லியன் டாலர் டீல், கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் கோடி ரூபாய் வந்து அமெரிக்காவில் முதலீடு செய்ய போவதாக அறிவித்து அந்த டீலையும் ட்ரம்ப்போட வந்து ஐக்கிய அரபு அமீரகம், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வந்து செய்திருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிரியாவுனுடைய தற்போதைய ஆட்சியாளரும் முன்னாள் ஐசிஸ் வகையறாவுமான ஜோலானி, அபு முஹம்மது அல் ஜோலானி வந்து அமெரிக்காவிடம் கிட்டத்தட்ட சரணடைந்து விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை வந்து புகழ்வதை பார்த்தா அவருடைய காலில் மட்டும்தான் விழவில்லை என்று தோன்றுகிறது. விரைவில் வந்து அவர் வந்து இஸ்ரேலை அங்கீகரிக்க இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. காசா முஸ்லிம்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் இதுவரை ஒரு ஆணியை கூட இவர் புடுங்கவில்லை. மாறாக அதற்கு எதிராகத்தான் இவ்வளவு நாட்களும் செயல்பட்டிருக்கிறார். அதாவது இஸ்ரேல் வந்து சிறிய நிலப்பரப்புகள் மீது மீது கொஞ்சம் மாதங்களுக்கு முன்பு குண்டு போட்டு சிறிய நிலப்பரப்புகளை தகர்த்து கொண்டிருந்த போது, கட்டுமானங்களை தகர்த்து கொண்டிருந்த போது இந்த ஜோலானி என்ன செய்தார்னா, சிரியாவில் இருந்த பலஸ்தீன் எதிர்ப்பு இயக்கங்களினுடைய சில தலைவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தார். சரிங்களா? அவர்களுக்கு ஆதரவாக எதுவும் செய்யவில்லை என்பதை தாண்டி அவர்களுக்கு எதிராகவும் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஆதரவாகவும் இந்த நடவடிக்கை எடுத்தார் ட்ரம்ப்பினுடைய உந்துதலின் பேரில். ஸோ இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சிரியாவினுடைய பொருளாதார தடையை நீக்கும் விதமாக சிரியாவினுடைய எண்ணெயை வந்து அமெரிக்காவுக்கும் அதே மாதிரி அதனுடைய நிலப்பகுதிகளில் சிரியாவினுடைய நிலப்பகுதிகளில் சிலவற்றை இஸ்ரேலுக்கும் அளிக்க இருப்பதாக ஜோலானி வந்து அறிவித்துள்ளார். சரிங்களா? இப்போ அவர் வந்து கொடுத்த அசைன்மெண்ட்டை வந்து கச்சிதமாக செய்துட்டு இருக்கிறாரு. இதை வந்து நம்ம இப்போ சொல்லலை, முன்கூட்டியே ஜோலானி வந்து பஷர் அல் அசாத்தை வந்து கவிழ்த்து விட்டு ஆட்சி பொறுப்பில் அமர்ந்த உடனேயே நாம் இதை கணித்தோம். இவரும் அடுத்த அரபு கைப்பாவை ஆட்சியாளராகத்தான் இருப்பார். ஜியோனிச ஏகாதிபத்திய கைப்பாவை நேட்டோ நாடுகள் நாடுகளினுடைய கைப்பாவை ஆட்சியாளராகத்தான் இருக்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம அப்பொழுதே கணிச்சோம். அந்த மாதிரியே இப்போ வந்து நடந்துட்டு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மொராக்கோ, பஹ்ரைன், சூடான் இந்த நாடுகளை பற்றிலாம் நம்ம நமக்கு வந்து ஏற்கனவே தெரியும். இவர்கள் வந்து ஆப்ரஹாம் அக்கார்ட்ஸ் மூலம், உடன்படிக்கை மூலமாக ஏற்கனவே இஸ்ரேலை வந்து அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்து விட்டவர்கள். ஏற்கனவே வந்து இவர்கள் வந்து இஸ்ரேலினுடைய பொருளாதார கூட்டாளிகளாகத்தான் இருக்கிறார்கள். அடுத்தது வந்து துருக்கி. துருக்கியினுடைய ரெசிப் தையிப் எர்தோகான் வாயில் வந்து வடை சுடுவதில் வல்லவர். தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருப்பார் ஆய்வுன்னு. ஆனால் திரைமறைவில் வந்து தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு எண்ணெய் எரிவாயு தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கிறார். அதில் வந்து எந்த முட்டுக்கட்டையோ தடையோ இதுவரை ஏற்படவில்லை. இந்த துருக்கி, இந்தோனேஷியா, மலேசியா போன்ற நாடுகள் வந்து ஏற்கனவே கோடிக்கணக்கான ரூபாய் வந்து அமெரிக்காவில் வந்து முதலீடு செய்துவிட்டன. ஸோ அப்போ இவ்வளவு பணத்தையும் வந்து இவ்வளவு பணத்தினுடைய ஒட்டுமொத்த தொகையை நீங்கள் கணக்கிட்டு பார்த்தா அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி முஸ்லிம்களுக்கு உணவளிக்க, அவர்களுக்கு உணவு வழங்க போதுமான பொருளாதாரமாக இது இருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி முஸ்லிம்களுக்கு உணவளிக்க போதுமான பொருளாதாரத்தை இவர்கள் வந்து இஸ்லாத்தினுடைய முஸ்லிம்களினுடைய எதிரிகளின் கைகளில் கொண்டு போய் கொடுக்கிறார்கள். சரிங்களா? இவர்கள்தான் லட்சக்கணக்கான முஸ்லிம்களின் இனப்படுகொலைக்கு காரணமாக இருக்கிறார்கள். இது தெரிந்தே அவர்கள் வந்து செய்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு புறம் நடந்துட்டு இருக்க, இன்னொரு புறம் வந்து காசா முஸ்லிம்கள் வந்து உண்ண உணவு இல்லாமல், குடிக்க தண்ணீர் குடிநீர் இல்லாமல் செத்து கொண்டிருக்கிறார்கள் காசாவில். எகிப்து அரசாங்கம் ஒரு புறத்துல வந்து காசாவை வந்து காசாவுனுடைய சீஜை வந்து அகற்றுவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக தொடர்ந்து காசா முஸ்லிம்களை அந்த சீஜுக்குள்ளாலேயே, அந்த திறந்தவெளி சிறைச்சாலைக்குள்ளாலேயே அவர்களை அடைத்து வைப்பதில் இஸ்ரேலுக்கு எல்லா வகையிலும் வந்து உதவி கொண்டிருக்கிறது. இன்னொரு புறம் ஜோர்டான் அரசு வந்து இஸ்ரேலை வான்வழி தாக்குதலில் இருந்து பாதுகாக்கும் விதமாக ஆன்டை மிசைல் சிஸ்டத்தை வந்து ஜோர்டானில் இன்ஸ்டால் செய்து கொண்டு கிட்டத்தட்ட இஸ்ரேலிய இராணுவத்தை விட இஸ்ரேலுக்கு நன்றியுள்ள இராணுவமாக ஜோர்டான் அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அப்போ உம்மத் வந்து பொருளாதார ரீதியாகவோ இராணுவ ரீதியாகவோ வந்து பலவீனமாக இல்லை. ஆனால் இஸ் உம்மத் வந்து கருத்தியல் ரீதியாக, சித்தாந்த ரீதியாக பலவீனமாக இருக்கிறது. சரிங்களா? அது வந்து மனோவியல் ரீதியாக மேற்கத்திய ஆதிக்கத்திற்கு அடிமையாக உள்ளது. ஆகையினால இவர்கள் வந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆமாம் சாமி போட்டு அவர்களுக்கு கூஜா தூக்கி அவர்களுக்கு வெண்சாமரம் வீசுவதை தவிர இந்த அரசாங்கங்களுக்கு வேறு வழி இல்லை. இதற்கு மாறா இஸ்லாமிய கருத்தியலின் அஸ்திவாரத்தின் மீது அனைத்து முஸ்லிம் அரசுகளும் கைகோர்த்து நின்று தங்களுடைய உளவியல் அடிமைத்தனத்தை உடைத்தெறிந்தால் ஒருங்கிணைந்த முஸ்லிம் உம்மத்தை தவிர மிகப்பெரிய உலகின் மிகப்பெரிய வல்லரசு வேறு எதுவும் கிடையாது என்கிற அளவுக்கு மிகப்பெரிய வல்லரசாக ஒருங்கிணைந்த முஸ்லிம் உம்மத் ஆகும். சரிங்களா? ஆனால் இந்த அரசுகள் எல்லாம் இவர்களெல்லாம் அடிமைகளாக இருப்பது இருப்பது வரை அது நடக்காது, முஸ்லிம்களினுடைய துயரங்களும் நீங்காது. ஸோ அப்போ இந்த ஒட்டுமொத்த அடிமைகளுக்கு மத்தியில ஒடுக்கப்படும் காசா முஸ்லிம்களுக்கு துணை நின்று ஈமானுடனும் முதுகெலும்புடனும் அமெரிக்கா இஸ்ரேலை காத்திரமாக எதிர்த்து வரும் முஸ்லிம் நாடுகளின் பட்டியலையும் நாம் வந்து குறிப்பிட்டாக வேண்டும். அவர்கள் வந்து யமன், ஈரான், பலஸ்தீன், லெபனான் ஆகிய நாடுகள் ஆவார்கள். இன்னும் ஒரு சில நாடுகள் வந்து அமெரிக்கா இஸ்ரேலிடம் சரணடையவில்லை, ஆனால் அதே நேரத்தில் அவர்களை காத்திரமாக எதிர்க்கவும் இல்லை. உதாரணத்திற்கு வந்து ஆப்கானிஸ்தானை சொல்லலாம், அந்த மாதிரி ஈராக்கை சொல்லலாம். ஆனால் ஈராக்கில் இருக்கும் சில சில ஈரான் ஆதரவு எதிர்ப்பு இயக்கங்கள் வந்து இஸ்ரேலை வந்து எதிர்த்து கொண்டுதான் இருக்கின்றன ஈராக் உள்ளிருந்தே. ஓமானை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கும், எந்த விவகாரங்களிலும் ஓமானுடைய பேர் அடிபடாது. ஆனால் அவர்கள் மௌனமாக அமைதியாக அமெரிக்காவுக்கு மத்தியஸ்த வேலை வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ ரீசெண்டாக கூட ட்ரம்ப் வந்து ஓமானைத்தான் தனக்கு தனக்கும் யமன் ஹவுத்திகளுக்கும் மத்தியிலான அந்த உரையாடலில் கிட்டத்தட்ட அவர்களை அப்ரோச் பண்ணுவதற்கும் அவர்களோடு நெகோஷியேட் பண்ணுவதற்கும் ஓமான் அரசைத்தான் மத்தியஸ்தமாக பயன்படுத்தினார் ட்ரம்ப். சரிங்களா? மறுபுறம் ஈரான் அரசு பார்த்தீங்கன்னா காசா முஸ்லிம்களின் விடுதலைக்காக அவர்கள் கொடுத்த விலையை போல் வேறு எந்த அரசும் கொடுக்கவில்லை. சரிங்களா? இதை வந்து மேற்கத்திய அரசியல் விமர்சகர்களே ஒருமனதாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அதே மாதிரி யமன் வந்து செங்கடலில் கொடுக்கும் மரண அடியை தாங்க முடியாமல் வந்து அமெரிக்கா கிட்டத்தட்ட தோற்றோடுகிறது என்றே சொல்லலாம். அமெரிக்காவும் எவ்வளவோ முயற்சி செய்து பார்க்கிறது, ஆனால் யமனை வந்து சரணடைய வைக்க முடியவில்லை. அவர்களுடைய எதிர் நடவடிக்கைகளை எதிர்ப்பு நடவடிக்கைகளை நிறுத்தவும் முடியவில்லை. சரிங்களா? அடித்து துவம்சம் பண்றாங்க அமெரிக்க போர்க்கப்பல்களை எல்லாம் செங்கடலில். அந்த மாதிரி யமனுடைய ஏவுகணைகள் வந்து இஸ்ரேலையும் வந்து அலற விட்டு கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் மைய நீரோட்ட ஊடகங்கள் வந்து பதிவு செய்வதே கிடையாது. சரிங்களா? இறுதியாக வந்து ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவாவோடு இந்த உரையை வந்து நிறைவு செய்கிறேன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்கிறார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ஷாமினா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி யமனினா. இது ஒரு நீண்ட ஹதீஸ், நான் இந்த ரெண்டு வரியை மட்டும் கூறுகிறேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அல்லாவே எங்களுக்காக எங்களுடைய ஷாம் பிரதேசத்தை நீ அருள் செய்வாயாக, அல்லாவே எங்களுக்காக எங்களுடைய யமன் பிரதேசத்தை அருள் செய்வாயாக. இது வந்து சஹீஹான ஹதீஸ். இது வந்து சுனனு திர்மிதியிலும் சஹீஹுல் புகாரியிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி. நான் சம்மில். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக.